ஹலோ, வாங்க.
வாங்கண்ணே, நல்லா இருக்கீங்களா?
எப்படி இருக்கீங்க?
என்ன இருக்கானே, என்ன பெரியமா நல்லா இருக்கீங்களா?
வாங்க தம்பி.
என்ன சித்தப்பா எப்படி இருக்கீங்க?
Okay okay.
நான் நல்லா இருக்கேன்.
பார் மாமா.
சாப்பிட்டீங்களா?
சாப்பிட்டீங்களா?
எல்லாம் சாப்பாடு சாப்பிட்டு இதை சாப்பிட்டுட்டு இருக்காங்க.
நாங்க சாப்பிட்டாச்சு, சாப்பிட்டு
நீ வாப்பா சாப்பிட.
நீ போய்
தம்பி சாப்பிட்டுட்டு ரெஸ்ட் எடுக்கட்டும்.
சாப்பிட்டுங்க.
அண்ணே, ஒரு 6 டீ விடுங்க. ஒரு ஒரு போட்டு தருவாரு.
மணி என்ன, கொஞ்சம் அப்படி வரீங்களா?
இதை வந்துட்டேனே.
ஆமா, பால்ல டீ தூளை போடணுமா இல்ல டீ தூள்ல பாலை போடணுமா?
கடைக்காரன் நீங்க இதை போய் என்கிட்ட கேட்கலாமா? ஏதோ ஒண்ணு தூக்கி எதிரையாவது போட்டு முதல்ல ஒரு 6 டீயை கொடுங்கண்ணே.
எந்த கன்றாவியா இருந்தாலும் குடிக்க தயாரா இருக்கீங்க. எனக்கு என்ன போட்டு தரேன்?
ஓடியா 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 டம்டி ஜம்டி கும்டி.
அண்ணே, டீ சூப்பர்
சூப்பரா இருக்கா? பரவாயில்லைங்கிறீங்களா? அப்ப இனிமே வியாபாரம் சூடு பிடிச்சிரும் சொல்லுங்க.
ஓடியா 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 டம்டி. உண்மையான ஒரிஜினல் டீ.
அண்ணே, ஒரு வடை கொடுங்க.
கும்டி ஜம்டி டம்டி. ஐயா, அந்த கடையில் சாப்பிட்டா 2 ரூபா, நம்மகிட்ட சாப்பிட்டா 1.5 ரூபா. அது போக புது கிளாஸ் ஈசந்திரம். நீங்க டீயை வாங்கி சாப்பிட்டுக்கிட்டே வீடு வரைக்கும் நடந்தே போலாம். ஓடியா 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 டம்டி கும்டி ஜம்டி. ஊட்டி டீ, உலக டீ, ஒரிஜினல் டீ. அன்பு உள்ளங்களே, நான் சொல்றதை நல்லா புரிஞ்சுக்கங்க. அந்த ஆள்கிட்ட இருக்க பூரா எச்சு கிளாஸ். அந்த கிளாஸ் எல்லாம் வாங்கி 50 வருஷம் ஆகுது. அந்த கிளாஸ்ல டீ குடிச்சீங்கன்னா என்னென்ன நோய் வரும்னு லிஸ்ட் தர்றேன், நோட் பண்ணிக்கங்க. ஃபர்ஸ்ட் காச நோய், யானைக்காலு, ஜல மண்டலி, உடம்பெல்லாம் படர் தாமரை, நீரழிவு. அதை மீறி சாப்பிட்டீங்கன்னா வாயில சிறங்கு வந்து நாய் நக்கும். ஓடியா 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 டம்டி கும்டி ஜம்டி.
வாங்கய்யா.
போயா நீ டீயும்.
ஐயா, நம்ம டீ வெளிநாட்டுக்கு பார்சல் போற டீ சார். வாங்க சார், ஓடியாங்க சார், ஓடியாங்க சார்.
அண்ணே, ஒரு 6 டீ கொடுங்க.
6 டீ வேணுமா சார்?
ஆ
6 டீ இந்தாங்க, மிச்சம் 1 ரூபாய பிடிங்க. சாமி, இந்த டீ ஆரோக்கியமான டீ, அற்புதமான டீ. அமெரிக்கா ஜார்ஜ் புஷ் சாப்பிடுற டீ. அல்லு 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 அல்லு. ஓடியா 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 ஓடியா. அங்க பாருங்க சார், எங்க மச்சானே வர்றாரு பாருங்க சார். வாங்க வாங்க. அல்லு குடி. என்ன என்ன முறப்பு? <laughs> எப்படி
என்னடா சிரிப்பு?
முதலாளி நானு.
நீ புறம்போக்கு. ஏண்டா ஏன் கடைக்கு போட்டியா? நீ சைக்கிள்ல டீய வச்சு வித்துக்கிட்டு என் கஸ்டமர் எல்லாம் கவர் பண்ண பாக்குறியா?
அது மட்டும் இல்லடி, உன் கடையை விலைக்கு வாங்கி உன்னை அதுல வேலைக்கு சேர்த்து உனக்கு நான் முதலாளி ஆகி உன்னை எச்சு கிளாஸ் கழுவ வைக்காம நான் தூங்க மாட்டேன்.
நீ தூங்கவே போறது இல்லடா.
ஏன்?
எப்படி எப்படி ஏன் கடை கிளாஸ்ல டீய குடிச்சா வாயெல்லாம் வெந்து சரங்கு வந்து நாய் வந்து நக்குமா? நக்கு நக்கும்.
ஆமா, இதுவா?
என்ன கன்றாவி இது?
இது ஈசந்துரம்.
அப்படின்னா
ஒரு தடவை யூஸ் பண்ணிட்டு கசக்கி எரிஞ்சிடலாம்.
அப்படியா? அப்படின்னா இதே மாதிரி உங்க அக்காவை கசக்கி தூக்கி எறிஞ்சிடுறேன்.
மச்சான்
என்னடா நொச்சான்? அதுக்கப்புறம் உன் சைக்கிள்ல இந்த டப்பா இருக்காது, உன் அக்கா தான் பின்னால உட்கார்ந்து இருப்பா. தள்ளிக்கிட்டே நீ ஊர் பக்கம் போயிடுற. என்னடா உன் முவர கட்டைக்கு கேப்பு வேறைய வைக்கிறேன்டா ஆப்பு.
ஆஹா, இவ்வளவு நாள் வந்துட்டு அக்கா கூட அனுப்புறேன்றானே. கொஞ்ச நாளைக்கு இவனை விட்டு பிடிப்போம்ப்பா, இல்லைன்னா எங்க அக்கா அனாதை ஆக்கிடுவான். வேற ஏரியாவுக்கு போயிட வேண்டியதான். யோ பாத்துக்கிறேன்.
Good morning
sir. Personal secretary இன்டர்வியூக்கு வந்தவங்களை கூப்பிடுவா சார்?
ஓகே, எல்லாரையும் ஒண்ணா வர சொல்லுங்க.
எதுக்கு சார்?
கூப்பிடுங்க சொல்றேன்.
நீங்க எல்லாரும் எப்படி ரூமுக்கு போங்க.
Good morning sir.
Yes, good morning.
Good morning sir.
இருந்தது ஒரு வேகன்சி, அது அப்பாயின்மெண்ட் ஆயிடுச்சு. உங்களை காக்க வச்சு டைமை வேஸ்ட் பண்றதுக்கு நான் விரும்பல. Better luck next time.
Thank you sir. ஒரு சிலர் ஆல்ரெடி அப்பாயிண்ட் பண்ணிட்டு இன்டர்வியூன்ற பேர்ல எங்களை அலைய வைப்பாங்க.
நாங்க செலக்ட் ஆனோமா இல்லையான்னு கூட எங்களுக்கு தெரியாது. நீங்களாவது உண்மையை சொன்னீங்களே. Thank you sir.
Thank you sir.
May I come in sir?
Yes, come in. Manager.
Good morning sir.
Good morning. Chitra, இதில் ஒரு சைன் பண்ணுங்க. இன்னிலேருந்து நீங்க என்னோட பர்சனல் செக்ரட்டரி.
ரொம்ப thanks sir. இவ்வளோ பேர் இன்டர்வியூக்கு வந்திருந்தோம், எனக்கு இந்த வேலையை கொடுத்ததுக்கு ரொம்ப ரொம்ப நன்றி சார். நான் வரேன் சார்.